So good morning students, welcome back to our series. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது preliminary class. So already class பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம 3 கிளாஸஸ் மெயின்ஸ் இதுவும் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம ப்ரிலிமினரி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ 16th அன்னைக்கு நம்ம Group 2 mains exam approach பண்ணுறது எப்படின்னு கம்ப்ளீட்டாக வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். தென் 17th நீங்கள் ரைட்டிங் ப்ராக்டிஸ், தென் 18th அன்னைக்கு நம்ம ஆன்சர் டிஸ்கஷன் பண்ணோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். ஸோ விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, role of Tamil Nadu in freedom struggle, இதோட பார்ட் 1 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கிளாஸோட ஐடியா என்ன அப்படின்னா, we are going to see the outline. So outline எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து இதை வச்சு நம்ம கொஷின்ஸ் அப்ரோச்சும் எப்படி அப்படின்றத ப்ரிலிமினரி ஸ்டைலில் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் சிலபஸ் மாறினதுனால யாரும் பயப்பட தேவையில்லை. Because content எல்லாமே ஒன்று தான். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதை டிஃப்ரெண்ட் மோடில் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். முன்ன நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா what is what, இவர் யார், இவர் என்ன பண்ணார், இப்படி டேரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த அளவு எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணுறது, அந்த part of application, the skill of application நம்மக்கிட்ட இருந்தால் இந்த எக்ஸாமை இந்த வருஷம் ஈஸியாக ப்ரிலிமினரி கிளியர் பண்ணலாம். டவுட் இருக்கவங்க ஒரு தடவை நம்ம கொஷின் பேப்பர் வந்து TNPSC website இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து அவங்க ரிவைஸ்டு கொஷின் பேப்பர் விட்டுருந்தாங்க. ஸோ அதை ஒரு தடவை பார்த்தீங்கனாலே புரியும். சரி, நம்ம இன்றைக்கி கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிறதில்ல, கம்ப்ளீட் அவுட்லைன், இந்த டாப்பிக்கில் எதெல்லாம் வரலாம், எப்படியெல்லாம் கொஷின் கேட்கலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஐடியாவோட I am giving here you the source, சோர்ஸும் கொடுத்துருக்கேன், என்னென்ன கண்டென்ட் இருக்குது இந்த டாப்பிக்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த கண்டென்ட்டை பற்றி எக்ஸ்டென்சிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி கிளாஸை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த கிளாஸை கவனிச்சுட்டு இது எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேனோ அங்கே போய் அதை படித்து நீங்கள் ஆன்சர் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா அப்போ தான் இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். நான் சொன்ன மாதிரி it's a two side process. உங்ககிட்ட இருந்தும் அவுட்புட் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ வாங்க இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் திங், நம்ம Group 2 1 2A இதோட ப்ரிலிமினரி சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா unit 8, you know the scope is so high. 30லேருந்து 35 question வரைக்கும் இதுலேருந்து கேட்டிருக்காங்க. அரௌண்ட் 40னே சொல்லலாம். அதில் முக்கியமாக ரெண்டு விஷயம், ஒன்று தமிழ், இன்னொன்று மாடர்ன் ஹிஸ்ட்ரி. தமிழில் நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷனோட கோரிலேட் பண்ணி பார்க்குறோம். ஸோ அதனால் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அந்த சீரீஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது புரியும். இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருக்கிற மொத்த சிலபஸ்மே இதுதான். அதில் நம்ம சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது role of Tamil Nadu in freedom struggle. இது ரொம்ப பெரிய டாபிக் அப்படின்றதுனால இதை நம்ம ரெண்டு ஒரு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். So role of Tamil Nadu in freedom struggle அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எங்கெல்லாம் இருக்குது புக்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் சோஷியல் சயின்ஸில் வால்யூம் 2ல் யூனிட் 9ல் இருக்குது. ஸோ மார்க் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கோங்க, இல்லை இந்த PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம ஓல்டு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 12th standard history, don't hesitate to read old book. ஏன்னா நியூ புக் வந்ததாலே நியூ புக்லேருந்து தான் கொஷின் வரும்னு அவசியம் கிடையாது. ஓல்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை அவங்க விட போகிறேன் அப்படின்னு என்றைக்குமே சொன்னதில்லை. ஸோ ஓல்டு புக்கை கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணி ஆகணும். ஸோ ஓல்டு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 12th standard ஹிஸ்ட்ரியில் unit 17 and 18 plays a major role. So அதனால் இது ரெண்டும் படிச்சுக்கோங்க. இது ரெண்டும் படித்து முடிச்சிட்டிங்க, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா அப்போ நியூ புக்கில் 12th ஸ்டாண்டர்டில் படிச்சுட்டே வரும்போது ஸ்டார்டிங்கில் 1 and 2 லெசனில் வந்து இது இருக்கும். நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா 12th standard volume 1ல் இருக்கும். நான் இதை பற்றி அடுத்த கிளாஸில் பேசுகிறேன். ஆனால் பேசிக்காக இது ரெண்டுத்தையும் படிங்க. So what are all the content? So freedom ஸ்ட்ரகிளில் வந்து role of India, I mean role of Tamil Nadu in freedom struggle அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்னென்னா, இந்தியா முழுக்க ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் நடந்தது. அதில் ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணியிருக்கு, யார் யாரெல்லாம் இதில் ரோல் ப்ளே பண்ணாங்க அப்படின்னு பார்க்கணும். ஆல்ரெடி வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி பற்றி ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு இதோட டைம் லைன் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இயர்லி நேஷ்னலிஸ்ட் அப்ரைசிங் அப்படின்னா வந்து அரௌண்ட் 1800லேருந்து 1900 வரையும் ஒரு 100 வருஷங்கள் நடந்தது தான் இயர்லி அப்ரைசிங். அதுக்கப்புறம் ஸ்வதேசி மூமெண்ட் 1905ல், ஹோம் ரூல் மூமெண்ட் 1916ல், சால்ட் சத்தியாகிரகா 1930ஸில், குவிட் இந்தியா மூமெண்ட் 1942ல். ஸோ இந்த மாதிரி பல்வேறு பட்ட நிலைகளில் தமிழ்நாடு என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்தியா லெவலில் பார்க்கணும் அப்படின்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா நம்ம ப்ரீவியஸ் சாப்டரில் இருக்க அந்த சிலபஸ் அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி கண்டென்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம் first thing of beginning of national movement. So national movement முதல்ல ஆரம்பித்தது எப்போ அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 1800லேருந்து 1900 வரையும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிற part Madras native association. So Madras native association மெட்ராஸில் சொந்தமாக இருக்கிற மக்களால் உருவாக்கப்பட்ட அசோசியேஷன். இது மெட்ராஸில் வாழ்கிற மக்களுக்காக அவங்க நலனுக்காக உருவாக்கப்பட்டது. ஸோ இது 1852லே உருவாச்சு. இது யார் ஃபவுண்டர்ஸ் அப்படின்றது முக்கியமாக கொஷனில் கேட்பாங்க. Because ஒரு இந்த இதுக்குள்ளே ஒரு 3 பேர், ஒரு மொத்தம் சொல்ல போனால் ஒரு 5 பேர். ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஷ்மி நரசு செட்டி, ஸ்ரீனிவாச பிள்ளை, அனந்தச்சார்லு, ரங்கையா நாயுடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக சுப்பிரமணிய ஐயர். ஸோ இந்த 5 பேரும் தான் வந்து major role beginning of national மூவ்மெண்ட்டில் major role play பண்ணாங்க. யார் யார் என்னெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்றத தனியாக நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அட்டன் பண்ணலாம். வருஷத்துக்கு கண்டிப்பாக ஒரு கொஷின் இதிலிருந்து வரும். ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்ற ஒரு பார்ட் 1852ல் ஆரம்பித்தாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மெட்ராஸ் மகாஜன சபா அப்படின்றத ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்து அனந்தச்சாருலு, மிஸ்டர் ரங்கையா நாயுடு ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது. கடைசியில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்து இந்த ஆர்கனைசேஷனோட மர்ஜ் ஆயிடுச்சு.
ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது ஒரு அசோசியேஷனை எந்த வருஷம் ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பித்தாங்க, என்ன அப்ஜெக்டிவ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சுப்பிரமணிய ஐயர். ஸோ ஜி சுப்பிரமணிய ஐயர் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இவர் ஏற்படுத்தின ரிஃபார்ம்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. First thing, remarriage of widows. So திருமணமாகி கணவன் இறந்த பிறகு விதவையாக இருக்கிற பெண்களுக்கு மறுமணம் அப்படின்றத இவர் ஆரம்பித்தார். தன்னோட சொந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி மறுமணம் செஞ்சு வச்சு ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம படிக்கிற த ஹிந்து, ஸ்வதேசி மித்ரன் இந்த நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து இவர் தான் ஆரம்பித்தார். நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா எது இங்கிலீஷ் எது தமிழ் அப்படின்னு ட்விஸ்ட் வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹிந்து இங்கிலீஷில் இருக்குது நமக்கு தெரியும். ஆனால் ஸ்வதேசி மித்ரன் அப்படின்றது தமிழில் பப்ளிஷ் பண்ணாங்களா இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் வந்து நுணுக்கமாக நோட் பண்ணிக்கோங்க. கடைசியில் 1892ல் மெட்ராஸ் ப்ரொவின்ஷியல் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு நடந்தது. இதோட பர்பஸ் என்ன, அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு கொஷின் கேட்கலாம். ஸோ இந்த கான்ஃபரன்ஸோட அப்ஜெக்டிவ் என்னன்னா mobilise the people in rural areas of Tamil Nadu. So rural ஏரியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமப்புறங்களில் வாழ்கிற மக்களை முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த கான்ஃபரன்ஸோட ஐடியா. ஸோ கொஷின் இந்தந்த டாப்பிக்கில் எப்படி வரும் அப்படின்னு ஒரு ஐடியா க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ ஃபாலோயிங் that Swadeshi மூமெண்ட்குள்ளே போகிறோம். ஸ்வதேசி மூமெண்ட் நான் சொல்லியாச்சு 1905. ஸோ ஸ்வதேசி மூமெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்னா, ஆங்கிலேயர்கள் நம்மளை வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய ஆரம்பித்த பிறகு நம்ம அவங்கள சார்ந்து இல்லாமல் நம்ம நாட்டை நம்ம பொருள் சார்ந்திருக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் ஸ்வதேசி. ஸோ ஸ்வதேசம் அப்படின்னா நம்ம சுய தேசத்தில் உருவாகிற பொருளை நம்ம தான் யூஸ் பண்ணணும், நம்ம தான் தயாரிக்கணும், அந்த வேற யாருக்கையும் வந்து நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த மூமெண்ட். ஸோ இந்த மூமெண்ட் தமிழ் உலக இந்திய அளவில் பிரபலமாச்சு. இதில் தமிழ்நாட்டில் யார் யார் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதில் ஈடுபட்ட லீடர்ஸோட பேர் பார்த்துக்கோங்க. ஸோ விஓ சிதம்பரம் பிள்ளை அவர்கள், சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதியார். ஸோ 3 பேருமே வந்து இதில் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சுப்பிரமணிய பாரதியார். ஸோ சுப்பிரமணிய பாரதியார் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து இந்தியா அப்படின்ற தமிழ் வீக்லியை எடிட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்வதேச கீதங்கள் அப்படின்ற பாட்டையும் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த பாட்டை கொடுத்துட்டு இதை யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். இல்லை சுப்பிரமணிய பாரதியார் கொடுத்துட்டு ஒரு 4 விஷயம் கொடுத்துட்டு அதில் எது இவர் பண்ணாரு எது இவர் பண்ணலை அப்படின்னு கொஷின்ஸ் கேட்கலாம். So be alert with this details. அடுத்து விவோ சிதம்பரம் பிள்ளை நம்ம எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுலேருந்து படித்திருக்கோம். ஸோ இவர் கப்பலோட்டிய தமிழன், அவர் செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு வந்து நம்ம சொல்வோம். ஸோ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து பாலகங்காதர் திலக்கோட பெரிய ஃபாலோவர். அது மட்டும் இல்லாமல் கோரல் மில் ஸ்ட்ரைக் அப்படின்னா வந்து முத்து குளிக்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பெரிய ஸ்ட்ரைக்கை தூத்துக்குடியில் வந்து, ஐ மீன் இன்னைக்கு நம்ம தூத்துக்குடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த ஸ்ட்ரைக்கை நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் தான் வந்து கப்பலின் மூலமா நம்மளை அடிமை பண்ணாங்க. ஸோ அவங்களோட கப்பல், அந்த வணிகம், வியாபாரம் இது எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு தனி மனிதனாக வந்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன், ஸோ ஸ்வதேசம் இங்கேருந்து கப்பல் ஒரு மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் விவோ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். அதனால தான் அவரை வந்து கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் ஜெயிலில் போட்ட பிறகு அவர் அங்கே செக்கிழுத்தார். ஸோ அதனால் வந்து செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த Swadeshi steam navigation company collapse ஆகி கடைசியில் பாரத் மாதா அசோசியேஷன் அப்படின்னு வந்து ஒரு புது அசோசியேஷனை வந்து உருவாக்கினாங்க. அதுக்கப்புறம் அதில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கோர் டீட்டெயில்ஸ். இதை விட்டு இருக்கிற மிஸ்சலேனியஸ் திங்ஸையும் வந்து நீங்கள் புக்கில் ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்து மிஸ்டர் வாஞ்சிநாதன் பற்றி படிக்கிறோம். வாஞ்சிநாதன் அவர்களை பற்றி தெரியும். ஸோ ராபர்ட் வில்லியம் ஆஷ்லி அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் அஃபிஷியலை கொலை பண்ணிவிட்டு, ஐ மீன் ஷூட் பண்ணிவிட்டு, அதுக்காக வந்து அவர் வந்து தூக்கு தண்டனையை மரண தண்டனையை ஏற்றுக்கிட்டாரு. இதை வாஞ்சிநாதன் அவர்களை பற்றி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கடைசி டாபிக் இன்னைக்கு home rule movement. So what is home rule movement அப்படின்னா, ஹோம் ரூல் அப்படின்னா என்னென்னா, நம்ம நாட்டில் வேற ஒருத்தருக்கு ஆள்றதுக்கு பதிலாக அந்த ஆட்சியில் நம்ம மக்களே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் பிரிட்டிஷ் வந்து ரூல் பண்ணுறதுக்கு பதிலாக இந்தியன்ஸே ரூல் பண்ணும் அப்படின்றது தான் ஹோம் ரூல் மூமெண்ட். ஸோ இந்தியாவில் மக்கள் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து அயர்லாண்ட்லேருந்து ஒரு விமன் வந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து அன்னி பெசன்ட். ஸோ அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இந்தியர்களோட மூடத்தனத்தை நினச்சி இந்தியர்களை எப்படியா இருந்தாலும் கொண்டு வந்து ஆட்சி நிலையில் வந்து உட்கார வைக்கணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தோட அன்னி பெசன்ட் அம்மையார் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணி ஹோம் ரூல் மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் முதல்ல இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் கிட்ட போய் நம்ம இந்த ஹோம் ரூல் மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை அவங்க அக்செப்ட் பண்ணாததுனால அவங்க தனியாக ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த home rule movement Annie Besant start பண்ணது முக்கியமான இடம் தமிழ்நாடு, அதுவும் மெட்ராஸில் அடையாறு இடத்துல தான் வந்து அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இந்தியா முழுக்க இன்னி வரையும் இதோட பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி அன்னி பெசன்ட் அம்மையார் மாதிரியே இன்னொரு ஒரு மனிதர் இந்த ஹோம் ரூல் மூமெண்ட்டை பாம்பே மாகாணத்தில் ஸ்டார்ட் பண்ணார். அவர் தான் நம்ம பாலகங்காதர் திலக். ஸோ இந்த தான் வந்து கோர் டீட்டெயில்ஸ். இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, அன்னி பெசன்ட் அம்மையார் அவங்கள பற்றி கொடுத்துட்டு ஸோ அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, என்னெல்லாம் வந்து சப்போர்ட் அவங்க கிட்டேருந்து வந்தது அப்படின்னும், அதே மாதிரி அவங்க எந்தெந்த காங்கிரஸ் பீரியடில் வந்து அவங்க இன்வால்வ் ஆனாங்க, அதையும் தாண்டி அன்னி பெசன்ட் அம்மையாரோட முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க தான் முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸை வந்து தலைமை ஏற்று நடத்தின முதல் பெண்மணி இவங்க தான். ஸோ ஒரு வருஷம் ஃபுல்லாக காங்கிரஸ் இவங்களோட தலைமையில தான் வந்து நடந்தது. ஸோ இதெல்லாம் தான் டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ கொஷின் செஷன் போவோம் வாங்க. So it is your question. So question பாருங்கள். First one, V.O. Chidambaram established Swadeshi steam navigation company. Assertion reason. இந்த கொஷின் வந்து அட்டன் பண்ணாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அசர்ஷன் அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, ரீசன் அப்படின்னா ஒரு காரணம். இப்போ ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவோ சிதம்பரம் அவர்கள் தான் இந்த கம்பெனியை தொடங்கினாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ ரீசன், காரணம் ஏன் அவர் தொடங்கினாரு அப்படின்றதுக்கு ஒரு காரணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டுமே கரெக்டாக இல்லை இது கரெக்டு ஆனால் இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொஷின் பாருங்கள். விவோ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான் வந்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை தொடங்கினாரு. இது ஸ்டேட்மெண்ட். ஏன் தொடங்கினாரு அப்படின்னு காரணம் கொடுத்துருக்காங்க. To oppose the monopoly of British in navigation through coast. இப்போ இந்த கொடுத்த ஆப்ஷன்ஸில் நம்ம பார்த்ததை வச்சு எது கரெக்ட் எது தப்பு அப்படின்றத நோட் பண்ணுங்கள். இதோட ஆன்சர் டிஸ்கஷன் நாளைக்கு கிளாஸ் முடிஞ்ச உடனே நடக்கும். So this is the first question. Second question பார்த்தோம் அப்படின்னா வந்து which of the following statement is not true அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுப்பிரமணிய பாரதியார் பற்றியான 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது தவறான ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத நோட் பண்ணணும். இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்போது கொஷினில் வந்து we have to underline what is true or not true or which is correct not correct, அந்த மாதிரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத அண்டர்லைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் கொஷினை கண்மூடித்தனமாக நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா எடுத்த உடனே Bharathiyar was sub editor of Swadesamitran அப்படின்னா இது கரெக்டு இது தப்பு அப்படின்னு நம்ம போட்டு வந்துருவோம். ஆனால் அவங்க நாட் ட்ரூன்னு கேட்டதுனால எது இதில் வந்து தப்போ அதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ இதோட ஆன்சர்ஸையும் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். Next, third question, who among the following moved the first resolution in the first session of Indian National Congress? So இந்த கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு அவுட்லைன் மட்டும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த கொடுத்த எல்லாமே நான் மென்ஷன் பண்ண இல்லையா சோர்ஸ், அதில் படித்து ஆன்சரை கிளியர் பண்ணுங்கள். உங்களோட ஆன்சர்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். மற்றபடி எந்த குவரிஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணலாம். So thank you all.